வணக்கம் தமிழா. நம்ம பில்டப் பண்றோமோ பீலா விடுறோமோ அது முக்கியம் இல்லை. நம்ம எது பண்ணாலும் இந்த நாடு நம்மளை உற்று பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும் அப்படின்னு யார் சொன்னா? நம்ம ஜி சொல்லியிருக்காரு. அவர் இன்னொன்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு சொல்லுங்க? நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்க சொன்னாரு. வணக்கம் தமிழா. அதாவது இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பத்தி பேச போறோம். இந்தியாவுடைய பாராளுமன்ற கட்டிடத்துக்குள்ள குண்டு போட்டாங்க. நம்ம விளையாட மாட்டோம், இந்த தீபாவளி எல்லாம் குண்டு போட்டுருவோம் பாத்தீங்களா? அதை போட்டு எவனும் புகை மண்டலத்தெல்லாம் கிளப்பி அங்க போய் விளையாடி இருக்கானுங்க. விளையாட இடம் தெரியாம அங்க போய் விளையாடி இருக்கானுங்க. அந்த கதையை பத்தி தான் விரிவாக்கமா பேச போறோம், பார்க்க போறோம் எல்லாத்துக்கும் முன்னால. அதுக்கு முன்னால என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட போய் இந்த மாதிரி இந்தியாவுடைய பாராளுமன்ற கட்டிடத்துல எவனோ வந்து குண்டு போட்டானா அப்படின்னு சொன்னான். அந்த ஆளு இல்ல, ஐயோ என்னப்பா சிவா சொல்ற அப்படின்னு கேட்டாரு. ஆனா யாரும் சாவலன்னு சொன்னேன். அதுக்கு ச்சே என்னயா யாரும் சாவலையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என்ன இது எனக்கு புரியலையே, அட பாவிங்களா, அங்க இருக்கவங்க எல்லாம் இந்தியாவுடைய சேர்ந்தவங்க, பெரிய பெரிய விஐபிக்கள், இந்தியாவையே அவங்கள பார்த்து தான் நடக்குது. இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான இடத்துல ஒரு சாதாரண இரண்டு நபர் உள்ள போயிட்டு அந்த என்ன சொல்றது, இந்த புகை வர குண்டை போட்டுட்டு வெளியில வராங்க. வெளியில வர அங்க இருக்கிறவங்களே பிடிக்கிறாங்க. ஆல்ரெடி அங்க இருக்கிறவங்களே திருடங்க தானே, அதுவும் கரெக்டா பிஜேபி எம்பிக்களாவே பிடிக்கிறாங்க. உள்ள ராகுல் காந்தி இருக்காரு, பெரிய பெரிய விஐபிஸ்லாம் இருக்காங்க. எனக்கு சில பல கேள்விகள் இருக்குது. இந்தியாவுடைய அதிகாரம், இந்தியாவுடைய பவர், இந்தியாவுடைய பாதுகாப்பு துறை, அதனுடைய உச்சமே அந்த பாராளுமன்றமும் நாடாளுமன்ற கட்டிடம் தான். அது உள்ளேயே போயிட்டு அசால்ட்டா போட்டுட்டு வெளியே வராங்க. அப்ப இந்தியாவுடைய பாதுகாப்பு என்ன? அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயோ பதினெட்டுலயோ எலெக்ஷன் நடக்கும்போது புல்வாமா தாக்குதல் அட்டாக் நடந்துச்சு பாத்தீங்களா? அந்த மாதிரி தான் இதுவும். நம்மளுடைய வாழ்க்கை இப்ப இப்படிதான் போயிட்டு இருக்கு. இவங்களே பருத்தி மூட்டையை குடோன்ல வைப்பாங்களாம், இவங்களே பருத்தி மூட்டையை எடுப்பாங்களாம். இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்துக்கலாமே திமிங்களோம் அப்படின்ற கதையா தான் இருக்குது. எனக்கு ரொம்ப என்ன சொல்றது, எதில் விளம்பரம் தேடணும், எதில் என்ன பண்ணணும்னு தெரியாம இல்லை. இங்க சில பேர் விளம்பரங்கள் படுத்திக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மக்களுக்கு ஓப்பனாவே தெரியுது, யார் பண்றா, யார் இதுக்கெல்லாம் பண்றா. தேர்தல் வர நேரத்தில் அப்படியே கிரியேட் பண்ணணும். நம்ம மேல ஒரு என்ன சொல்றது பொசி பொசினஸ் அப்படியே கிரியேட் பண்ணி இந்த டைம்ல ஓட்டு, இவங்களுக்கு ஓட்டு வாங்குறதுக்கு மக்களுடைய உயிர், ராணுவ வீரர்களுடைய உயிர், அதுக்கு மேல இங்க இருக்க அரசு அதிகாரிகளுடைய உயிர், இங்க இருக்கிற குழந்தைங்களுடைய உயிர், இந்த மாதிரி தான் இதை வச்சுதான் இவங்க ஓட்டு வாங்கி பெரிய ஆள் ஆகும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு முன்னால சேம் இரண்டாயிரத்தி ஒண்ணுல டிசம்பர் மாசம் பதிமூணாம் தேதி இதே மாதிரிதான் பாஜக ஆட்சி நடக்குது. பாஜக ஆட்சி நடக்கும்போது சேம், ஆனா அப்ப வந்து ஒன்பது பேர் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அப்பயும் பாராளுமன்ற கட்டடத்துக்குள்ள ஒரு வெள்ளை ஆம்னி கார்ல வந்து அங்க ஒரு பெண்மணி யாருன்னு கேட்டு அந்த பெண்மணி, அந்த போட்டோ கூட காட்டுறாங்க, அந்த பெண்மணியை கொன்னு அங்க இருக்க பாதுகாப்பு படை வீரர்களை கொன்னு இவங்க எல்லாம் ஒரு நாடகம். எது இதே நாடகம் தான், சேம் நாடகம். அப்ப கூட அத்வானி சாரி அத்வானியா ஊர்ல வல்லபாய் ம் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இருந்தார். இவங்க இந்த மாதிரி நாடகம் நடத்துறாங்க.
என்னைய பொறுத்தவரை ஒரு முக்கியமான இடம். நீங்க அந்த இடத்துக்கிட்ட அங்க இருக்க மக்களே உங்களை பாதுகாக்க முடியலன்னா நீங்க மக்களாகிய எங்களை எப்படி நீங்க பாதுகாப்பீங்க? சில பல கேள்விகள் இருக்கு. அதுக்கு முன்னால இந்திய மக்களாகிய நாம் ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும். எலெக்ஷன் டைம் வருதா, அதுல இருந்து பயங்கரமான பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகும், குண்டு வெடிக்கும், எல்லாமே நடக்கும். அதுக்கு முன்னால நாலு ஆண்டு அஞ்சு ஆண்டு ஆட்சி அழகா நடக்கும். இது வெறும் பாதுகாப்பு குறைபாடு மட்டும் இல்ல, இங்க உட்காந்து கத்திட்டு இருந்தா வெறும் எனக்காக மட்டும் இல்ல, மக்களாகிய உங்களுக்கு தான். நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்காக நாங்க காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுன்னு சொல்ல, இந்த அரசியல்வாதிகள் எப்படிலாம் நம்மளை பிரிச்சு இந்த மக்களை முட்டாளாக்கி அவங்க அரியணையில் அமர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று என்பதை மக்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். எவ்வளவு ஒரு இடத்துல பாதுகாப்பு இல்லாம இடத்துல இரண்டாயிரத்தி சாரி இருநூத்தி ஐம்பது கிலோ வெடி மருந்து எடுத்துட்டு வந்து புல்வாமா அட்டாக் நடத்தி இங்க இருக்கவங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி புல்வாமா அட்டாக் நடத்தி இங்க இருக்க ஐம்பது அறுபது ராணுவ வீரர்களை கொன்னு இன்னைக்கு அந்த குடும்பம்லாம் நடுத்தெருவில் நிக்குது. இதே மாதிரி பிரச்சனை கரெக்டா ரெண்டாயிரத்தி ஒண்ணு இப்ப பாரு, சேம் இதே தேதியில இப்படியே கரெக்டா நடக்கும். அங்க வந்தவங்க கத்துனது கூட என்ன கத்துறாங்கன்னா, பாரத் மாதா கி ஜெய். யானு கேட்டா சிட்டி கொடுத்து அனுப்புனாங்க பத்தியா, நுழைவு சீட்டு. இப்ப ஒரு நூறு ரூபாய் நம்ம யாருக்காவது கடன் கொடுக்கறனா கூட அவங்க நம்ம சொந்தமா பந்தமா அப்படின்னு பார்த்துட்டு தானே கொடுப்போம். அப்படியே ரோட்ல போறவங்க கூட இந்தா கடன் கேட்டல இந்தா நூறு ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிடுவோமா? ஆனால் ஒரு பாராளுமன்ற நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அங்க விசிட்டரா போறவங்க நம்ம எத்தனை என்கொயரி பண்ணி அங்க எத்தனை பெரிய விஐபிஸ் வருவாங்க, எப்படி உள்ள விடுவாங்க. அதை பிஜேபி எம்பி தான் அந்த சிட்டி கொடுத்துருக்காரு. அவர் அப்படியே இவங்களை இதுல இருந்து தெரியுதா இவங்க தான் பண்றாங்க. கேட்டா பிஜேபி ஆட்சி நடக்கும்போது இவங்களாம் துரோகம் பண்றாங்க. பிஜேபி கரங்கிட்ட சிட்டி வாங்கி கரெக்டா நடத்துறதே பிஜேபி தான். இதுல தெளிவா தெரியுது அப்படியே. இது மட்டுமா பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் எவ்வளோ எவ்வளோ அக்கப்போர்லாம் மக்கள் மீது உங்களுக்கு வந்து நம்பிக்கை என்னது, அங்க இருக்க இவ்வளோ பிரச்சனை நடக்குது. ஆனா அங்க இருக்க அந்த நடுவர் இருக்கார் பாத்தீங்களா, எதிர்கட்சிக்கு இதுக்கு லோக்சபா ராஜ்யசபா அந்த நடுவர் ரெண்டு பேருமே எந்த டென்ஷன் இல்லாம நார்மலா இருக்காங்க. எப்படி நார்மலா இருக்காங்க. அவங்களுக்கு பிரச்சனை நடக்க போகுதுன்னு முன்னாலே தெரியுமே. அதனால என்ன அது அவன் போட போறது சாதா ஒரு பாம்பு தொடி போட போறான், அவன் வேற ஏதோ குகை குண்டு மாரி புகை குண்டு மாரி போட போறான், அதனால இது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நேரா தெரியுது. இன்னைக்கு நடந்து ஒரு நாள் ஆகுது, இது வரைக்கும் இந்த நாட்டின் பிரதமரும் திறக்கல, உள்துறை அமைச்சரும் வாயை திறக்கல, எதுவுமே திறக்கல. எல்லாத்துக்கும் மேல ஒரு காமெடி நான் கேளுங்க, அந்த க குகை குண்டு மாதிரி ஒண்ணு போட்டு விளாண்டாங்க பாத்தியா. இப்ப அது போட்டு விளாண்டுதான் பின்ன இதெல்லாம் ஒரு விளையாட்டு தான், அது போட்டு விளாண்டாங்க பாத்தியா. ஐஎன்எஸ் இந்தியாவில வந்து உளவுத்துறைக்குது, ஐஎன்எஸ் எல்லாமே இருக்கு. அந்த போட்டு அந்த கண்ணீர் குண்டு போட்டாங்க பாத்தியா, அதனுடைய அந்த இது இருக்கு பாத்தீங்களா, அந்த டப்பா காட்டுறேன் பாருங்களேன். இந்த டப்பாவை ஒரு வீடியோ அந்த அங்க இருக்க நியூஸ் சேனல்காரன் எடுத்து வச்சுக்கிட்டு பேட்டி கொடுக்குறாயா. அதை யார் கைப்பற்றி இருக்கணும்? இல்லை நான் பேசுறது என்ன, நீங்க என்ன வேணா திட்டுவீங்க, திராவிட கைக்கூலி அது இதுன்னு எல்லாம் திட்டுவீங்க தான் சொல்றேன். இது ஒரு எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. அதனுடைய ஐடி ப்ரூஃப் அவங்க பயன்படுத்தின குண்டுன்னு சொல்றாங்க, அதை பயன்படுத்தின அது இது கிடைச்சிருக்கு. அதை எடுத்துட்டு வந்து யார் முத அந்த ஃபர்ஸ்ட் அந்த இடத்த ரவுண்ட் அப் பண்ணி யார் என்ன பண்ணுவா, போலீஸ்காரங்க எடுக்கல, ஐஎன்எஸ் எடுக்கல, சிஎஸ்ஆர் எடுக்கல, சிஎஸ்எஃப்ஐ எடுக்கல, ராணுவத்தினர் எடுக்கல, ஒரு சாதாரண ஊடகவியலாளர் ஊடகவியலாளர் எடுத்து இங்க பாருங்க இதுல இருந்தா பாம்பு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அழகா தெளிவா சொல்றாருயா. இந்த வீடியோ எல்லாம் பார்த்த உடனே இவ்வளோ ஒரு இது இருந்து அந்த இது ஊடக அந்த என்ன சொல்றது அந்த பத்திரிகைக்காரங்கிட்ட கிடைச்சு அவன் லைவா கொடுக்குறான், இதுதான் கிடைச்சது, இங்க இருந்தா பாம்பு குண்டு போட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா வந்து அதை லைவ் எடுக்கிற வரைக்கும் நீங்க என்ன புடுங்கிட்டு இருந்தீங்க? ம் இதுல நாடகம் நடத்துறது அழகா தெரியல உங்களுக்கு. இவ்வளோ ஒரு அழகா பிஜேபி நடத்தி இதுல வாக்கு சேகரிச்சு இவங்க எம்பில ஜெயிச்சு இவங்க நாட்டின் பிரதமரா ஆகணுமா? ம் எவ்வளோ அப்படி அப்பாட்டமா தெரியுது. இவங்களே சிட்டி தருவாங்களாம், இவங்களே கண்ணீர் குண்டை கண்ணீர் குண்டு போடுவாங்களாம், அதுக்கப்புறம் அந்த புகை வர்ற குண்டை போடுவாங்களாம், இவங்க பிஜேபி எம்எல்ஏ பிடிப்பாங்களாம், இவங்களே அரெஸ்ட் பண்ணுவாங்களாம். நீங்க யோசித்து பாருங்க. ம் யாரும் தப்பா எடுத்துக்க வேணாம். ஒரு சாதாரண நம்ம யாரையாவது ஏதாவது பண்ணிட்டோம்னா அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு பிரச்சனை வரும்ன்றது நல்லா தெரியும். இவ்வளோ தெரிஞ்சு அந்த நாலு பேரும் பண்றாங்கன்னா அவங்க நாலு பேரும் இந்தியாவிற்கு எதிரானவர்கள் அல்ல, பிஜேபிக்கு ஆதரவாளர்கள். இந்த அளவுக்கு இப்ப நாலு பேரும் வேற வேற திசையில் இருந்து வந்திருந்தால் கூட இந்த நாட்டை பயமுறுத்தும், இந்த நாட்டின் மீது ஏதாவது வாக்கு சேகரிக்கணும், இதை வச்சு வாக்கு சேகரிக்கணும்னு நினைச்சு இவங்க நாலு பேரும் இறக்கி விட்டவர்கள் பிஜேபி காரர்கள் என்று தெளிவா தெரியுது, அப்பாட்டமா தெரியுது. இது முழுக்க முழுக்க பிஜேபி தான் காரணம். ம் இதுக்கு பருத்தி மூட்டை குடவுன்ல இருந்திருக்கலாம். நீங்க இதெல்லாம இந்த நாட்டின் மக்களின் மீது இப்படிலாம் நீங்க ஓட்டு சேகரிச்சு அரியணையில அமர்ந்து என்ன பண்ண போறீங்க? எனக்கு புரியல உண்மையாலுமே. ம் கேட்டா சில பேர் சொல்றாங்க ராகுல் காந்திய கொல்ல வந்து சதி திட்டம் நடக்குதுன்னு சொல்லிட்டு. நான் வந்து காங்கிரஸ் கட்சியின் மீது பிஜேபியை விட அதிகமாக கோபமானவன். ஏன்னு கேட்டா என் இன மக்களை சுட்டு தள்ளும் பொழுது காங்கிரஸ் கூட இருந்தது, அதனால அந்த இது மீது கோபம். ஆனால் இந்திரா காந்தி அவர்கள், ராஜீவ் காந்தி அவர்கள் இவங்கெல்லாம் குண்டடிப்பட்டு செத்திருந்தால் கூட ஒரு நாள் கூட ராகுல் காந்தி அவர்கள் என் குடும்பம் என் குடும்பம் இந்த இந்தியாவிற்காக இவ்வளோ தியாகம் பண்ணதுன்னு எங்கேயும் சொல்லி காட்டவில்லை. ஆனால் ஐயா அவர்கள் நான் டீவித்தவன் ஏழைத்தாயின் மகன், உங்களில் ஒருவன் என்று சொல்லி இதுவரைக்கும் ஓட்டு கேட்டிருக்கார். இந்த நாட்டுக்காக ஓட்டு கேட்டு அவங்கெல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. மக்களாகிய நாம தான் முட்டாளா இருக்கணும். முட்டாள் முட்டாள் ஆயிட்டோம், ஆக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். என் மக்களை தெளிவாக இருங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. நன்றி.